ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி நிறைய அதில் ரெண்டான ட்விஸ்ட்டு பார்த்தீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னு பார்க்கனா, தம்பிக்கு இப்போ பேர் வைக்கிறதுக்காக நம்ம குலதெய்வம் கோயில் வந்திருக்கோம். மாமாவோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம், ரெட்டமலை. இப்போ என்ன ட்விஸ்ட்டுனா, நான் தம்பிக்கு எதுவுமே வாங்கலை, ஃபோன் வந்து கொஞ்சம் ஹை ரேட்லாம் வாங்கிட்டேன், அதனால் காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். வீட்டில் எல்லாம் ஓகே ஓகே அதெல்லாம் எதுவும் வாங்கணும் அவசியம் இல்லை, வந்தால் போதும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வாங்கியிருக்கேன்னு அவங்களுக்கு அது தெரியாது. என்னன்னு பா காட்டுறேன். என்ன தம்பி இப்படி செயின் வாங்கிட்டு வந்தேன், தம்பி டாலர் போட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம டாப் சைடு வந்துட்டோம். செம்ம வெயில் இப்போ, முட்டை ஒன்றரை மணி இருக்கும் இப்போ. பாடா ஏதோ ஒரு செட்டு இருக்குங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது வீட்டுலாம்.
மேவண்ட கொடுங்க. தூக்குடா.
நானும் சொல்றேன், நான் சொல்ல இல்லையா? தலையே நிற்கிறேன்.
போடுறா அடியே, போடுறா அடியே, போடுறா. அடிக்காரே ஒரே அடிக்காரே கதிரு. கதிரு காவ மோன அடிக்கிறான் கதிரு. என்ன
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேர் வைக்க போகிறோம். வைக்க போகிறப்போ செயின் போட போகிறோம். எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போம். ஆ டக்குனு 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 கத்திட்டு இருக்காங்க.
அப்படி இறங்கி வாடா அடியில.
என்னடா பேசுகிறேன்? சஸ்பென்ஸா?
டேய்
டேய்.
தூக்கு தூக்கு. தலையில கையை விட்டையா? தலையில கையை, ஆ, தலையில அப்படி, ஆ, அப்படி அப்படி ஏந்திக்க.
ஏ, சிரிக்கிறான்.
ஆ, அப்படி அப்படி அப்படி.
பத்திடி பிறக்கலாம் மாட்டி.
ஆ, அழுவாதடா,
ஐயோ அழுகுறான்டா. அம்மா
இரு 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 இரு.
அழுவாதடா,
சரி சரி.
சரி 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 இப்போ ஒன்றை பார்த்தா அழுகுறான்.
வேணாம் விடு.
சரி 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 சரி
ஏன் கண்ணை முடிக்கிறாங்க?
இரு வரேன்.
சரி சரி
என்னடா கொசு நானும்
அவ அப்படிதான். சாரிடி சாமி.
கீழே பேசாம போட்டு வச்சிடலாம்.
ஆமாண்டா, கீழே உட்கார கீழே உட்கார
கீழே உட்காந்து மடியில வச்சுக்கோண்ணே.
ஆ, கீழே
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 மடியில வச்சுக்கலாம்.
அப்பா, கீழே சமணம் போட்டு உட்காரு.
உட்காந்துக்கலாம்.
மடியில் வச்சுக்க.
எந்திரா.
ஆமா, நைட்டு பெட்ல அவ்வளோ இடம் இருக்கு.
ஆ, உட்காரு. ஆ, உட்காரு.
இல்ல இல்ல உட்கார, எல்லாம் உட்கார.
அழுவிட்டோம், கிள்ளி விடுறான் பாரு.
மடியில துணி போ- துண்டு போடுமாமா.
இந்தா துண்டை கொடு. அதில் வச்சுக்க, நம்ம வச்சுக்க.
டே, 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 டே.
என்னால வந்தா என்ன சொல்லி தெரியா அதுவும்
இல்லடா, அவன் மடியில அப்படி போட்டு ஆட்டு.
சரி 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 சரி.
நீ சொல்லு சரண் மாமா, சரண் தங்கம்மா நீங்க.
தங்க மாட்டி. சரி, என்ன இப்போ அழுவல?
தூக்கம் வருதுடா. சீக்கிரம் பேர் வச்சிருக்கடா.
பேர் சொல்லு.
காலைல சொன்னா.
ம்.
இது பொங்கல் எங்க?
நாக்குல இந்த இப்படி கையை விட்டு விரல விட்டு நாக்குல வைக்க சொல்லு.
சரி சரி
இந்தா, இந்தா, இந்தா. இங்க லைட்டா அப்படி தொட்டு அவன் வாயில லைட்டா
சரி சரி சரி
ஏய்.
ஏய், கையை வச்சு வச்சு வையு, தப்பு போல இருக்கு.
இந்தா, இந்தா, லைட்டா, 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 லைட்டா. ஆ,
பொங்கலை வை.
ஏய், போதும் எடுத்துரு.
கையை உள்ள விடு.
பிளேன் இருக்குல்ல.
சொல்லு சொல்லு, பேர் சொல்லு.
ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், ஜெய் விசாகன்.
சரி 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 சரி. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. வேற சரி கைத்தட்டு கைத்தட்டு.
சத்தமா சொல்லு எல்லாத்துக்கும் பேரை.
ஏய் ஜெய் விசாகன்.
இங்கே உட்காரு.
ஜெய் விசாகனா? ஏய் ஏய் அழகுற அழ அழகுற அழுவுற.
சொல்லுங்க.
சொல்லுங்க சி. நான் சொல்லிட்டேன்ப்பா, ஜெய் விசாகன் நான் தான் வச்சுட்டேன். ஐயோ
புரியல.
சித்தி பேர் வைக்கிறாங்க தம்பிக்கு.
ஓ
சொல்லியா?
மூணு தாட்டி.
மூணு ட்ரிப்பு சொன்னேன்.
எனக்கு எப்ப பேர் வைக்கிறீங்க? ஜெய் விசாகன். உன் வீடியோ லாக்ல போயிடுச்சு.
அவர் இல்லையா?
உட்காரு, உட்காரு. யாரு? சித்தப்பா. சார்ஜே போட்டு வைக்க மாட்டேன்.
அவனால உட்கார முடியல போல இருக்கு. ஆ.
இந்தாங்க. அம்மா, நீ பேர் சொல்லுமா.
போட்டோ பாலாஜி போட்டோ போட்டோ
பேர் சொல்லு.
ஜூம் பண்ணி கிடையாது.
எடுத்தே இல்லையா?
அங்கே பாரு தம்பி, போன் பாரு.
ஏன்னா எல்லா பேரும் காதுல சொல்லுங்கப்பா.
எடுத்தாச்சா?
சஞ்சய், ஆ, நீங்களாம் எல்லாம் இருந்தீங்களா? எல்லாம் சொல்லுவீங்க.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் இங்க எல்லாம் சொல்லு.
அவர் அதான் பேரு.
போட்டோ எடுத்தா போட்டோ எடுத்தா.
அது அவங்க தாத்தா பேர்.
பாலாஜி போட்டோ எடுத்தா.
ஆ எதிர் எதிர்.
தாத்தா பேர்.
தம்பி, ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், ஜெய் விசாகன்.
சரி சரி. நீ பக்கத்துல இருக்கிறதால அழுகுறான்.
நான் பக்கத்துல இருக்கிறவங்கள அழுவாங்க.
ஜெய் விசாகன்.
இல்ல, நீ சொல்லிடு.
பஸ் சொல்லு.
அது நெடியா.
சொல்ல நீங்க மட்டும் சொல்லுங்க.
வா, வா, வா.
ஏய், சொல்லு. ஏய், சொல்லு.
யாராச்சும் ஒருத்தர்
இல்ல, என்னடா?
இதோ இதோ சொல்றேன்.
கயிறு கயிறு வாசல்.
ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், ஜெய் விசாகன்.
ஜெய் விசாகன்.
என்ன பொங்கல் தான் தொட்டு வைங்களா?
சும்மா
கயிறு சொல்லு.
எங்க காதுல? ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், ஜெய் விசாகன்.
மூணு தாட்டி உட்காந்து ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், ஜெய்
ஆமா.
மாமாட்ட ரெண்டாயிரம் காசு வாங்கணுமா?
விசாகன்.
மோதிரம் போறேன் பாத்து.
ஏய் பாலாஜி பாலாஜி.
தம்பி, மோதிரம் கழட்ட
பாலாஜி பாலாஜி. ஆ, பாலாஜி.
இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறாங்களா?
கொஞ்சம் கொஞ்சம். அப்பல குவாலிட்டியா இருக்கும், நல்லா தெரிஞ்சிரும். நீ செஞ்சு ஏமாத்திரம் தெரிஞ்சிரும்.
போட்டேன், இப்பதான் போட்டேன்.
ஆ.
ரெண்டாயிரம் காசு கொடுக்கணுமா?
ஏன்?
ரெண்டாயிரம் காசு கொடுக்கணுமா? தம்பிக்கு பேர் வச்சிருக்கீல்ல.
என்ன ரெண்டாயிரம் ஐயாயிரம் இல்ல?
கொடுப்போம். என்னது விஷயம் நம்மள்ட்ட இருக்கு? நம்மள்ட்ட கொடு கொடுக்கலாம், ஆனா ஒண்ணுமே இல்லை கொடுக்க.
தம்பி நீ அதை மாத்திக்கியா? ரஞ்சித் நீ போய் பேர் சொல்லு, எல்லாம் பேர் சொல்லு.
ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், ஜெய் விசாகன்.
இவர் வந்து அவங்க பெரிய அண்ணன்.
என்னை பார்த்தாதான்
பா பாலாஜி, நீங்க நவந்தாதான் உங்க மூஞ்சி தெரியும்.
ஜெய் விசாகன், ஜெய் விசாகன்,
திருப்பி சொல்லு, திருப்பி சொல்லு, சிரிப்பா.
ஜெய் விசாகன்.
ஐயா, நீ சொல்லிட்டியா?
அப்பா இதுதான் வாயிலே வரல. செய் செய்.
ஜெய் விசாகன்.
விசாகன் ஐயா.
ஜெய் ஜெய் விசாகன்.
ஜெய் சொல்லு போதும்.
ஏ அப்பா பேர் வச்சிருச்சுடா.
ஏய் சொல்லிட்டாங்கப்பா அவங்க.
பாலாஜி சொன்னேன். அப்புறம் சொல்லுங்க. சரி, போலாம். நீ
என்ன அவனையா பாக்குற?
வரல பாரு, ஓடல பாரு.
ஓடுது ஓடுது.
அம்மா, அங்க நீ அம்மா அந்த பொண்ணு பாருங்க.
ஓ அந்த வரேன் ஸ்ரீ. தம்பி ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், ஜெய் விசாகன்.
நானும் சொல்லிட்டேன்.
ஜெய் விசாகன்.
சொல்லி சொல்லி
பேர் நல்லா இருக்கா?
வாட்டி மூணு வாட்டி சொல்லு. மூணு வாட்டி சொல்லு.
பேர் நல்லா இருக்கா?
ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன்டா.
ஏய், யார் வச்சா கேட்டா மாமா வச்சா சொல்லணும். ஓகே.
இந்த பாரு மாமா.
ஏ ஏ தாத்தா.
அதுதான்.
இரு இரு. இங்க இரு, இங்க இரு, இங்க இரு.
அவந்திகா பேர் சொல்றா அவரு.
அது பெரிய குட்டியா சின்ன குட்டியா?
ஏய் சரியா அப்பல இங்க ஒருத்தர் இருக்கேன்.
ஏய் எதுக்குடா?
இந்த கையில இந்த கையில.
ஏப்பா யார்?
ஏய் காசு
அப்பல அப்புறம் எங்க இரு மாமா.
சித்தி காசை புடிச்சுக்கிற மாதிரி.
அதெல்லாம் புடிச்சுப்பா, அதெல்லாம் புடிச்சுப்பா. அப்பல ஏய் விசாகன், விசாகன்,
ஏசு.
அண்ணன் காசு.
விசாகன், விசாகன், ஏய் அப்பல புறா. ஒன்.
என்னது? என்னடா?
ஏய் அழுவுறா.
என்னடா?
செயின் வாங்கிட்டு வந்திருக்கான்.
சன்னே நான் வரும்போது செயினோட தான் வருவேனே அப்படின்னு
சொல்லவே இல்ல சரண், என்கிட்ட ஒண்ணுமே இல்ல.
சொன்னா எப்பல ட்விஸ்ட் ஆகுது.
இதுல வேற சொன்னது எப்படி சொன்னாங்கன்னா, காசே இல்ல.
பாக்குறேன்
காமிச்சுப்பா எல்லாத்தையும்.
இந்த காட்டுல ஜெய்.
எங்க பார்த்த? காட்டுல ஒன்றும் இல்லை, சும்மா பாக்கெட்ல போய் பார்த்துட்டான்.
ஏய் செயின் போட போறேன்.
உன்னை நான் வரும்போது செயின் எடுத்துட்டு தான் வருவேன். நான்
இந்த சரண் எப்படி சொன்னா, நேத்து கூட நான் ஒண்ணுமே எடுக்கல, கையில காசு இல்ல. நேத்து கழட்டி போடியா?
கழுத்துல பெருமாள்
கழட்டி போடு.
சித்தி போடுறாயா?
ஏய் சொல்லவே இல்ல, சித்தியும் சொல்ல.
ஏய் அடாரா, ஏய் மாப்பிள எங்க?
ஆமா.
பாக்குறத பாரு.
ஓகே அமுக்கி விடு.
கழட்டினா தான் அழுவான், போட்டா அழ மாட்டான்.
ஆமா, கழட்டினாதான் அழுவான்.
நீ குடுக்குற வரைக்கும் கூட எடுக்க மட்டும் கூடாது என்கிட்ட இருந்து.
சொல்லி கொடுத்துருவேன். செயினை யாருக்கு தம்பி, செயினை யாரும் கழட்ட விடக்கூடாது.
கொடுக்கறது மட்டும்தான் இருக்கணும்.
ஏய் டாலர்லாமா? ஏய் வி போட்ட டாலரு.
ஏய் வி போட்ட டாலரா? ஜெய் விசாகனுக்கா?
சூப்பர்.
சூப்பரா
சூப்பரா சொல்லு. மாமா கை கொடு.
கையை பிடிக்கிறாங்க.
சித்தி கூப்பிட்டு பார்த்தேன் சித்தி. என்னது
வனிதா கலக்குறீங்க வனிதா, ஒரு வார்த்தை கூட சொல்லாம. ஆ, உன் மவனை செயினோட தான் வர சொல்லுவேன்னு சொல்லிட்டேன்.
செயின் எடுத்தது சித்திட்ட அம்மா கூட சித்தி தான் போயிட்டு தனியா எடுத்துட்டு வந்தாங்க. சித்தியோட செலசன் தான். சித்தி
சித்திட்ட காசு கொடுத்து சித்தி எடுத்து கொடுத்தாங்க.
சித்தி செலசன், சித்தி செலசன் தான்.
ஏய் செயின் போட்டு
ஆனா காப்பு எடுக்கிற மாதிரி தான் பிளானு. அது காப்பு வந்து எங்க செட் ஆகல அப்படின்னு அப்புறம் செயின் வாங்கிட்டாங்க.
கை செயின் ஏற்கனவே போட்டிருக்காரு.
ஜெய் விசாகன்.
சரி சரி
சரி சரி சரி வாடா மாப்பிள்ள வாடா. இங்கே இரு, இங்கே இரு.
அரே, ரே, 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 ரே. என்னய்யா?
சரி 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 சரி
ஆ, இந்தா, அவன் பேர் வைக்கிற வரைக்கும் தான்யா.
நன்றி. முடிஞ்சுச்சு.
இல்லப்பா, போய் சாப்பிடலாம்.
அது மாதிரி பண்ணா என்ன?
என்ன பண்றது?
அது மாதிரி எடிட் மட்டும் பண்ணுவேன்னு கேக்குறேன்.